வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவில் சுவாரஸ்யமான ஒரு பதிவை தான் நாம் பார்க்க போகிறோம். உடல் நிலையில் சிறு கஷ்டம் ஏற்பட்டதும் நமக்குள் ஏதோ ஒரு அசௌகரிய உணர்ச்சி உண்டாகின்றது. அப்பொழுது வாழ்வையோ சாவையோ உடல் நலனையோ நோயையோ எதையும் பொருட்படுத்தாது நின் திருவுள்ளமே கதி என்றே அதனிடம் சரணடைந்த உடனே நம் இருக்கை முற்றும் நின் பேரன்பின் தர்மத்துடன் நின் திவ்ய ஜீவ தர்மத்துடன் இனிது இசைப்படுகிறது. உடலில் அஸ்வரியமான நிலை மறைகிறது. ஆழ்ந்த சாந்தி நிரம்பிய அமைதியும் சுகமும் குடிக்கொள்கின்றன. உடலின் சக்தி பெருமளவில் தேவைப்படுகிறது. நமக்கு உடம்பு பலவீனமற்று உடல் நலம் இன்றி உடல் நலம் குன்றி நாம் இருக்கும் பொழுது உடம்புக்கு நிறைய சக்தி தேவைப்படுது. நம்ம சக்தியை இழந்தது போல தான் நாம் உணர்கின்றோம். அந்த உணர்வு நம்மிடம் இருந்து விலக வேண்டும் எனில் நாம் மனதில் திரு உள்ளமே கதி என்று நாம் சரணாகதி அடைய வேண்டும். உடலின் சக்தி பெருமளவு தேவைப்படும் பொழுது ஒரு தீவிர செயல்பாட்டில் நாம் ஈடுபட வேண்டியிருக்கும் போது வரக்கூடிய கஷ்டங்களை முன்கூட்டியே எதிர்பார்ப்பது நம்மை நாமே சோர்வுள்ளவராக்குவதாகும். அதாவது உடம்பு முடியலன்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம அந்த உடம்பு முடியலையே என்று கவலைப்பட்டு கொண்டு நாம் மருத்துவரை பார்த்தா அவர் நாலு சொல்லுவார், இந்த இது எதனால் வந்தது, இதற்குரிய அறிகுறி என்ன, இந்த நோய் வந்திருக்கு, ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அப்போ நம் மனம் என்ன ஆகும்? நமக்கு என்னமோ உடம்பு முடியலை, இனி நாம் வாழ்வது ரொம்ப கஷ்டம் என பலவாறாக நம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுதான் கூடவே கூடாது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அந்தந்த நிமிஷத்தில் தோன்றும் கஷ்டத்தை மட்டும் ஏற்று சமாளிக்க முயல்வது புத்திசாலித்தனம். அதனால் நம் முயற்சியும் இலக்குவது புத்திசாலித்தனமாகும். அதனால் நம் முயற்சியும் இலகு ஆகின்றது. ஏனெனில் அவ்வப்போதைய கஷ்டத்திற்கேற்ப கஷ்டத்திற்கு ஏற்ற அளவுகளை சமாளிக்கும் சக்தியும் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. கஷ்டத்தை எதிர்கொள்ளும் சக்தியும் கஷ்டத்திற்கேற்றவாறே அமைந்துள்ளது. நம்ம எந்த அளவு கஷ்டப்படுறோம், உடம்பு சரியில்லைன்னா அந்த கஷ்டத்தை எதிர்நோக்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும் இறைவன் சரணாகதி அடையும் பொழுது. உடலுக்கு ஒவ்வாத முறைகளையும் அதன் மீது திணித்து அதை இலக்கமற்ற இறுக்கிப்போன ஒன்றாக ஆக்கிறது. எம்மனே நின்னுடன் நின்று ஒன்றி நீயே கதி என நம்பி நின்னில் வாழ்ந்து நீயே ஆய்விடுவதே மனோன்னத வேதமாகும். அவ்வாறு நின்னோடு ஐக்கியப்பட்டு நின் சர்வ வல்லமையை வெளிப்பட செய்யும் ஒருவனால் இயலாதது எதுவும் இல்லை. எம்மனே என் மெய் வேட்கை நின்புறம் மௌன கீதமாய் மோன வழிபாடாய் எழுகிறது. நின் பேரன்பு என் உள்ளத்தை ஒளிர வைக்கின்றது. தெய்வீக ஆசானே நின்னை வணங்குகின்றேன் என்று நாம் முழுமையாக ஸ்ரீ அன்னையிடம் நம்மை ஒப்படைத்து விட்டால் வரும் நோய் கூட நம்மை விட்டு விலகி போகும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நமக்கு அதுக்குரிய சக்தியை ஸ்ரீ அன்னை கொடுப்பாங்க. அந்த நோய் தீர வழியை நமக்கு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அது காணாமல் போய்விடும் ஸ்ரீ அன்னையிடம் நம் சரணாகதி அடைந்து விட்டார். இன்றைய பதிவில்.